வேலனையும் அவன் கை வேலையும் பிரித்துப் பார்க்க முடியாது. மயில் வாகனனையும் மயிலையும் பிரித்துப் பார்க்க முடியாது. வேல் என்பது ஒரு ஆயுதம் என்றோ மயில் என்பது ஒரு பட்சி என்றோ எளிதாக எண்ணிவிட முடியாது. அவன் வேல் என்பது ஞானம். ஞான சக்தியை அதில் தேக்கி வைத்திருக்கிறான் தயாபரன். மயில் என்பது மந்திர ரூபம். தோகை விரிக்கும் பொழுது பிரணவத்தின் வடிவம். உயிர்களின் பிராண சக்தியை அதில் நிரப்பி வைத்திருக்கிறான் சரவணன். முருகப்பெருமான் சங்கல்பமாக ஒன்றை நினைத்துவிட்டால் வேலும் மயிலும் நொடியில் அதை செயல்படுத்தி விடுகின்றன. அவற்றின் வலிமைக்கும் வேகத்துக்கும் முன்னால் எந்த தீய சக்தியும் நிற்க முடிவதில்லை. அதே நேரம் பக்தர்களுக்கு பரிவுடன் பரிந்து வருவதில் முருகப்பெருமானின் அபரிமித கருணையின் வெளிப்பாடாகவே அவை விளங்குகின்றன. ஆயிரமாயிரம் திருப்புகழ் பாடல்களில் வேலையும் மயிலையும் குறித்து அருணகிரியார் பாடியிருந்தாலும் சிறப்பாயிரமாய் வேல் விருத்தம் மயில் விருத்தம் என்ற பாமாலைகளை சூட்டி பரவசமாகிறார் அருணகிரியார். இதை நாம் சொத்தாக காத்து கொள்ள வேண்டிய பத்து பத்தாய் முத்தாக ஜொலிக்கும் வேல் விருத்த பாடல்கள். முத்தாக ஜொலிக்கும் வேல் விருத்தம் 10 பாடல்களும் வரிகளுடன். மகரம் அலர் இடை புரள உரக கண பணமவுளி மதியும் இரவியும் அலையவே வளர் எழிலி குடர் உழல இமையவர்கள் துயர் அகல மகிழ்வு பெறும் அரு சிறையவான் சிகரவரை மனைமருகு தொறுநுழைய மகளிர் செழு செந்நெல்களோடு தரளம் இடவே செகசிர பகீரதி முதல் நதிகள் கதி பெற உததி இடரடைய நுகரும் வடிவேல் தகரம் இரு கமதம் என மணமருவு கடகலுழி தருகவுளும் உருவல் எயிறுந் தழைசெவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ்தரு துணைவன் அமரர் குயிலும் குகரமலை எயினர்குல மடமயிலும் என இருவர் குயமோடமர் புரியு முருகன் குமரன் ஆறுமுகன் எதிரும் விருது நிசிசரர் அணிகள் குலையவிடு கொடிய வேலே.
வெங்கால கண்டர் கைச் சூலமுந் திரு மாயன் வெற்றிபெறு சுடர் ஆழியும்.
விபுதர்பதி குலிசமும் சூரன்குலங் கல்லி வெல்லா எனக் கருதியே சங்கிராம நீசைத்து அருள் எனத் தேவரும் சதுர்முகனும் நின்றிருப்ப சயிலமொடு சூரனுடல் ஒருநொடியில் உருவியே தனியாண்மை கொண்ட நெடுவேல். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பிகை அளித்த செல்வச் சிறுவன் ஆறுமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொற்றி இருக்கை வேலே. வேதாள பூதமொடு காளி காளத்திரிகளும் வெகுளுறு பசாச கணமும் வெண்கழுகுடன் கொடிபருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமுங் கணபன வியாழமும் அடக்கிய தடகிரியெலாம் அலைய நடமிடு நெடுந்தானவர் நிணத்தசை அருந்திப் புரந்தவை வேல்.
தாதார் மலர்ச்சுனை பழநிமலை சோலைமலை தணிப்பரங் குன்றேரகம் தணிக்கை செந்தூ ரிடைக்கழி ஆவினன்குடி தடங்கடல் இலங்கை அதனிற் போதார் பொழில் கதிர்காமத் தலத்தினைப் புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. அண்டர் உலகும் சுழல எண் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே. அலை கடல்களும் சுழல அவுணர் உயிரும் சுழல அகில தலமும் சுழலவே. மண்டல நிறைந்த ரவி சதகோடி மதி உதிர மான பிறங்கி அணியும் மணி ஒளியினிற் சகல தலமும் அருள சிரம வகை வகையினிற் சுழலும் வேல். தண்டமுடனுங் கொடிய பாசமுடனுங் கரிய சந்தமுடனும் விரைகள் போல் தந்தமுடனுந் தழலும் வெங்கண் உடனும் வகடு தண்புறம் வரும் சமனையான் கண்டு குழையும் பொழுதில் அஞ்சலென மென்சரண கஞ்ச முதவுங் கருணை வேல். கந்தன் முருகன் குமரன் வண்குறவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. ஆலமாய் அவுணருக் அமரருக் அமுதமாய் ஆதவனின் வெம்மை ஒளிமீது அரிய தவ முனிவருக்கு இந்துவில் தன்னென்ற அமைந்த அன்பர்க்கு முற்றா மூலமாம் வினையறுந் தவர்கள் வெம் வகையினை முடித்து இந்திரருக்கும் எட்டா முடிவில் ஆனந்த நல்கும் பதமளித்து எந்த மூதண்டமும் புகழும் வேல். ஏலமா யானையின் கோடாதிற் சொரிமுத்தும் இன்பனைகள் உமிழு முத்தும் இனிவாடை மான்மதம் அகிலொடு சந்தனம் லவங்க நறவமாருண் தாலமா மரமுதற் பொருள் படைத்திடும் எயினர் தருவனிதை மகிழ்நன் அயன் தனி நடம்புரி சமர முருகன் ஆறுமுகன் குகன் சரவண குமரன் வேலே. பந்தாடலிற் கழங்காடலிற் சுடர் ஊசல் பாடலினோடு ஆடலின் எலாம் பழந்தெவ்வர் கட்கம் துணி இந்திரர் அரசு பாலித்த திறல் புகழ்ந்தே. சந்தாறு நாண்மலர்க் குழல் அரம்பையர்களும் சசிமங்கை அனையர்தாமுந் தன்னை அன்போடு பாடி ஆடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவை வேல். மந்தாகினி தரங்க சடிலருக்கு அரிய மந்திர உபதேச நல்கும் வரதேசிகன் கிஞ்சுக சிகாஅலங்கார வாரண கொடி உயர்த்தோன் கொந்தார் மலர்க் கடம்பும் செச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலரும் தொடுத்தணியும் மார்பினன் கோலத் திருக்கை வேலே. அண்டங்கள் ஒருகோடி ஆயினுங் குலகிரி அனந்த மாயினும் மேவினால் அடைய உருவி புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனுடலைக் கண்டம் படப்பொருது காலனுங் குலைவுறுங் கடியகொலை புரியுமது செங்கனகா சலத்தைக் கடைந்து முனையிட்டுக் கடுக்கின்ற துங்க நெடுவேல். தண்டன் தனுதிகிரி சங்கு கட்கம் கொண்ட தானவான் தகன் மாயவன் தழல்விழி கொடுவரி பருவுடற் பற்றலை தமனிய சுடிகையின்மேல் வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே மதுமலர்க் கண்துயில் முகுந்தன் மருகன் குகன் வாகை திருக்கை வேலே.
மாமுதல் தடிந்து தண் மல்குகிரி யூடுபோய் வலிய தானவர் மார்பிடம் வழிகண்டு கமல பவனத் தனைச் சிறையிட்டு மகவான் தனைச் சிறைவிடுத்து ஓம விருடித் தலைவர் ஆசிபெற்று உயர்வானில் உம்பர் சொற்றுறுதி பெற்று நாவுடைய கீரன் தனது பாடல் பெற் றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்றவை வேல். சோம கலச பிரபாலங்காரதர ஜடா சூடி காலாந்த கால துங்க ரசக கத்ரோண கட்க குலிசஞ்சுல துரக கேசர மாம்பர சேம வடவாம்புய பரண சங்காபரண திகம்பர திரியம்பக மகாதேவ நந்தன கஜானன சகோதர குகன் செம்பொற் றிருக்கை வேலே. தேடுதற்கு அரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரணை அமுதம் வாய்கொள் செயமளித் தருள் என என உவப்போடு வந்து சேவடி பிடித்த தெனவும் நீடுமை கடல் சுற்றத்திற்கு அடைந்து எழு கடலும் நீயெமைக் காக்க எனவும் நிப்பிடமுடி நெடியகிரி எந்தமைக்கா எனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவேல். ஆடுமை கணபண கதிர்முடிப் புடைஎயிற்று அடலெரி கொடிய உக்ர அழல்விழிப் படுகொலை கடையகட் செவியனுக்கு அரசினைத் தனியெடுத்தே சாடுமை புயல்எனப் பசுநிறச் சிகரியில் தாய்திமி துடனடிக்கும் சமர மயில் வாகனன் அமரர் தொழு நாயகன் சண்முகன் தன்கை வேலே. வலாரி அலால குலம் இலாத் தகலவே கரிய மாலரியும் நாலு மறைநூல் வலான் அலைவிலா நசிவிலான் மலைவிலான் இவர் மனோலய உலாச முறவே உலாவரும் கலோலல மகராலய சலங்களும் உலோகநிலை நீர்நிலை யிலா வொளாவொளி நிசாசரர் உலோகம் அதெலா மழல் உலாவிய நிலாவு கொலைவேல். சிலாவட கலா விநோத வாசிலி முகாவிலொச நாசின சிலதா அணிவிலா சிலாமலர் எழாமதிய மோதி மதிசேலொழிய சேவக சராப முகிலாம் விலாச கலியாண கலைசேரப் பசுமேலை முலைமேவிய விலாச அகலன் விழாழி இனி லாழி அகல்வானில் அனல் ஆரவிடு வேழம் இளைஞன் கை வேலே.